இப்போ எல்லாமே விதிப்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்களா, அது உண்மைதாங்க. எல்லாமே விதிப்படி தான் நடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மே மாதம், அதாவது மே மாதத்தில் வெயில் அடிக்கும், அதான் விதி. அதான் அடி. மேகம் மழை வரணுன்னா மேகம் இருக்கணும், அதான் விதி. மேகம் இருந்தால் தான் மழையே வரும். மேகம் இல்லாமல் மழை வருமா? அப்போ விதிமுறைன்னு ஒன்று, மழை பெய்தற்கான ஒரு விதிமுறை இருக்குல்ல, அந்த விதிமுறைப்படி தான் மழை பெய்யுது. புவியீர்ப்பு விசை, நீங்கள் மேலே ஒரு கல்லை தூக்கி போடுறீங்க, அது கீழே விழும், அதுதான் விதிமுறை. அதனால் விதிப்படி தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே விதிக்கப்பட்டது. அதனால் அப்போது ஒரு செயல் நடக்குதுன்னா அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு புரிதலில் தான் விதி விதின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு செயல் நடக்குதுன்னா அதுக்குன்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதிப்படி தான் நாம் நடக்கிறோம். ஏன் நம்ம கால்கள் வந்து இந்த பூமியில் இணைக்கப்பட்டிருக்கு, அதாவது ஈர்க்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு புவியீர்ப்பு விசை. நாம் நடப்பதற்கு அந்த புவியீர்ப்பு விசை என்கிற விதிமுறை காரணமாக இருக்கிறது. நமக்கு பசிக்குது அப்படின்னா அது விதி. நமக்கு பசிக்குது, நாம் இப்போ சாப்பிட்றோம் அப்படின்னா அது விதி. ஏற்கனவே நம்ம வந்து சாப்பிட்டது ரொம்ப நேரமாகி போச்சு, உடம்புல வந்து ஆற்றல்லாம் தீர்ந்து போச்சு, இப்போ நமக்கு பசிக்குது, அது விதி. விதிப்படி அதெல்லாம் விதிக்கப்பட்டது. எல்லாம் விதிக்கு ஏற்கனவே விதிமுறை இருக்குது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கும், அது இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறதோட இதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் இப்படி தான். இந்த மே மாதம்னா வெயில் அடிக்கும், மழை காலம் வந்தால் இப்போ ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம்லாம் குளிரும், பிப்ரவரி மாதம்லாம் ஒரு குளிரும். இதெல்லாம் விதி, இதுதான் விதி. அதனால் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டால் குழந்த பிறக்கும், அதுதான் விதி. அது அது அதோட அர்த்தமே அதுதான். உடலுறவு வச்சுக்கிட்டால் குழந்த பிறக்கும், குழந்த உருவாகும், கரு உருவாகும். அந்தந்த வயசு வந்துச்சுன்னா ஒரு ஈர்ப்பு வரும். ஒரு பருவ வயதில் வந்து 16 வயசில் ஒரு ஆண் பெண் இருவருக்கும் ஒரு பயங்கரமான ஈர்ப்பு வரும், காதல் வரும். அதுதான் விதி. அதனால் விதின்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து அப்புறம் ஒரு சம்பவம் நடக்குது, அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா, இந்த இடத்துல இந்த சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது, ஒருத்தர் இறந்து போயிட்டார், இந்த வயசில் இவர் செத்து போயிட்டார் அப்படிங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்டதா அப்படின்னா எழுதப்பட்டதில்லை. எப்போ விதிங்கிறது அந்த நேரத்தில் அது எழுதப்படுகிறது, அது விதிக்கப்படுகிறது அந்த நேரத்தில். அது வரைக்கும் அது எழுதப்படலை. ஒருத்தர் வந்து இறந்து போகிறாரு ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்படின்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாரு பாருங்க, அதுதான் பதிவு விதிக்கு, அதுதான் வந்து விதி. விதினா அந்த நேரத்தில் அது விதியாக மாறுகிறது. அது வந்து ஒரு நிகழ்வு. அது விதிமுறை என்பது வேறு, நிகழ்வு என்பது. ஆனால் ஒரு விதிமுறையை அடிப்படையாக கொண்டு அவர் அப்படி அப்படி போனார், இப்படி போனதுனால அவர் விழுந்துட்டார். எப்படி விழுந்தார்? அவன் அந்த பக்கம் வந்தான், இவன் இந்த பக்கம் வந்தார், இவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸ்பீடாக போய் ஓவர்டேக் பண்ணும்போது அவர் தட்டினனால நில தவறி விழுந்துட்டார். தட்டினா அவர் அந்த மாதிரி தான் விழுவார். அதுதான் விதி, புவியீர்ப்பு விசை.
அப்போது இதுதான் விதி. இதை சொல்கிறதுக்கு தான் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் விதிப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது தானே உண்மை. எல்லாமே அணுவுக்குள்ளே கூட ஒரு சின்ன துகளோட அணு, அதில் ஒரு நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லி எல்லாம் விதிப்படி தானே இயங்கிட்டுருக்கு. அப்போது எல்லாமே விதிப்படி. அதான் வயசான வருஷம் ஆனால் வயசு ஆகிட்டே இருக்கும், அதான் விதி, அதை மாற்ற முடியாது. அப்புறம் வந்து 120 கண்டிப்பாக 120 வருஷத்தில் இறந்துடும் மனுஷங்க, செத்து போயிடுவாங்க, அதான் விதி. அதனால் வந்து யாரும் உயிரோடு அப்படி இருந்துரும், எல்லாமே விதிக்கப்பட்டது. நீ வந்து இன்னும் 120 வருஷம்தான்ப்பா உயிரோடு வாழ்வ, அப்போ நீ பத்திரமா வாழ்ந்துக்கோ அப்படின்னு அதான் விதி. இடையில நீ வந்து ஏதாவது கவனக்குறைவாக இருந்து ஏதாவது விபத்து ஏற்பட்டு இறந்து போனால் அப்போ அதுதான் விதி. அந்த நேரத்தில் நீ கவனக்குறைவாக இருந்ததால் அது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. விதிமுறை என்பது விதிமுறையை அடிப்படையாக கொண்டு தான் ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. ஏற்கனவே விதிக்கப்பட்டதில்லை. எல்லாரும் ஏற்கனவே முன்கூட்டி ஒன்று எழுதலை, இவர் இந்த இடத்துல இறந்து போயிடுவார், இதை எழுதுறதுக்கு வேறு வேலை வெட்டி இல்லாமல் யார் அங்கே உட்காந்துருக்கா? உன் விதியை எழுதுறதுக்கு இந்த வயசில் இவருக்கு இது நடக்கும் அது நடக்கும், என்ன தான் முக்குனாலும் முனங்கினாலும் உனக்கு விதிப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு உன்னை பற்றி எழுதி வைக்கிறதுக்கு அங்கே யார் இருக்கா? தன்னை பற்றி ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறது, மிகையாக வச்சுக்கிறது, தன்னுடைய இதெல்லாம் விதி. ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லாமல் செய்வதற்கு நீ என்ன தான் முக்குனாலும் உனக்கு விதிப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் செய்வதற்காக இது போன்ற வார்த்தைகள். ஒருத்தரை வந்து முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே, அவருடைய நம்பிக்கையை குலைப்பதற்காகவே இது போன்று வார்த்தைகளை வந்து சொல்கிறது. சூழ்ச்சி, ஒரு மூளை செலவே தான். ஒருத்தர் முன்னேற விடாமல் பண்ணுறதுக்காகவே. அதனால் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னா அதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்? விதியை நாம தான் அந்த நேரத்தில் நாம் அது அது ஒரு விதிமுறையை அடிப்படையாக கொண்டு ஒரு நிகழ்வு தான் நடக்குது தவிர நிகழ்வு முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுவதில்லை. ஆனால் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு அடிப்படையாக விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைப்படி தான் ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதனால் இப்போ ஒருத்தர் மாடியிலேருந்து கீழே விழுறாரு அப்படின்னா அது ஒரு நிகழ்வு. அவர் ஏன் கீழே விழுறாரு, ஏன் மேலே போகல? கீழே தாங்க விழுவார். அவர் புவியீர்ப்பு விசை, அதுதான் விதி. அந்த விதிமுறை புவியீர்ப்பு விசை மேலேருந்து ஒருத்தர் விழுந்தாருன்னா கீழே தான் வருவாருங்கிறது விதிமுறை. அந்த விதிமுறைப்படி அந்த நிகழ்வு நடக்கிறது. அதனால் வந்து விதிக்கப்பட்டது ஏற்கனவே ஒருத்தர் எழுதினார், எழுதப்பட்டது எல்லாம் தலைவிதி இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து கிடையாது, அப்படி எதுவும் கிடையாது. அதனால் விதிமுறைப்படி தான் நடக்கும், விதிமுறைப்படி தான் எல்லாமே நடக்குமே தவிர எல்லாமே விதிக்கப்பட்டது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. விதிமுறைப்படி தான் நடக்கும். சிலர் என்ன தான் முயற்சி பண்ணாலும் முடியாது அப்படின்னா அப்போ எதை செய்தால் அது சாத்தியமாகும்? என்ன தான் செய்தாலும் உன்னால் அதில் வெற்றி பெற முடியாது அப்படின்னா என்ன காரணம்னு தெரிஞ்சுட்டு அந்த காரணத்தை சரி செய்துவிட்டால் நீ உன்னோட முயற்சி வெற்றி அடையும்.
அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அமைதி வேணும், அமைதியை தேடி போகிறது, உடம்பு ஆரோக்கியத்தை தேடி போகிறது. இப்போ டாக்டர் சொல்லிடுவார், என்ன ஆனாலும் சரி உன் நோயை குணப்படுத்தவே முடியாது, என்ன ஆனாலும் சரி உன் மனசில் அமைதியே கிடைக்காது, உன் கவலைகள் தீராது. அப்போ வந்து அப்போ என்ன பண்ணுனா அதை சரி செய்ய முடியும்? அப்போ வந்து அந்த விதிமுறையை வந்து இப்போ என்ன செஞ்சால் ஒரு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அப்போ அதுக்கு ஏதாவது மருந்து தேவையா? மருந்து சாப்பிடு. வேறு என்ன தேவை? ஒரு காதல் தேவை. காதலிச்சா உனக்கு வந்து அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு எது வந்து உனது வாழ்க்கையை சரி செய்யும் என்கிற அறிவு உனக்கு இருக்கணும். எதை செஞ்சால் அப்போ என்ன குறைபாடு, உனக்கு என்ன குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்ய வேண்டும். அதான் விதிமுறையை சரி செய்வது. இல்லைன்னா வந்து அந்த விதிமுறைப்படியே நீ போயிட்டுருப்ப. அப்போ விதிமுறையை போய் சரி பண்ணு. எதனால் உனக்கு இப்படி நடக்குது, எதனால் உனக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த குறைபாட்டை போய் எதனால் இந்த வந்து வண்டி சரியாக பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, எதனால் அந்த வண்டி வேகமாக போக மாட்டேங்குது, ஸ்லிப் ஆகுது, டயரில் காற்று இல்லை, அதனால் டயரில் காற்று இல்லைன்னா இப்படி தான் போகும், அப்போ காற்றடி வேகமாக போகும். இதான் விதிமுறையை சரி பண்ணுறது. அதனால் நீ என்ன தான் ஆனாலும் உன் தலைவிதி, உன்னால் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்கிறதுலாம் சுத்த போய். முதல்ல வந்து நமக்கே ஒரு அடிப்படை அறிவு இருக்கணும். என்ன பண்ணால் எதனால் இப்படி நடந்தது, ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா எதனால் இப்படி நடந்தது, என்ன பண்ணால் முன்னேற முடியும். இப்போ காலையிலே எழுந்திருக்கணும்பா, காலையில் எழுந்தால் வெற்றி அடையலாம், அதான் விதிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காலையில் என்னால் எழுந்திருக்கவே முடியல, உடனே அதுதான் உன் தலைவிதி, உன்னால் காலையில் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் காலையில் எழுந்திருக்க முடியல உன்னால்? உனக்கு நம்பிக்கை இல்லை, உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கலாம், அதை வேணால் சரி பண்ணு. சரி பண்ணால் உனக்கு வந்து அந்த காலைல எழுந்திருக்க முடியும். அந்த விதிமுறையை சரி பண்ணு. விதிமுறையில் என்ன கோளாறு இருக்குது அதை சரி பண்ணால் உன்னால் காலைல எழுந்திருக்க முடியும். அது மாதிரி இல்லை நல்லா தான் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றேன், கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை, சரி நீ தனியாக இருக்கிறியா, ஒரு காதலை பண்ணு. ஒரு காதலை பண்ணிட்டேன்னா உனக்கு உற்சாகம் வந்துடும், தானாக வந்துடும், ஒரு மகிழ்ச்சி வந்துடும், ஒரு அர்த்தம் கிடச்சிரும், வாழ்க்கையில் வாழுறதுக்குன்னு ஒரு அர்த்தம் கிடச்சிரும். கிடச்சிருமா நீ வந்து அப்புறம் காலையில் ஆட்டோமேட்டிக்காக நீ சொல்லாமலே வேறு உன்னால் காலையில் எழுந்திருக்காமலே இருக்க முடியாது. உனக்கு பிடித்த ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டால், நீ பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணையோ, ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணையோ, அவள் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீ உணர்ற, உண்மையிலே அதான் காதல் அப்படின்னு உண்மையான அந்த காதலை உணர்ந்து நீ லவ் பண்ணால் உனக்கு வாழ்க்கையே மாறி போயிடும். அதனால் அந்த தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணாமல் நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு ஏன் எப்படியாவது நான் முன்னேறணும், எப்படியாவது நான் வந்து அதிகாலையில் எழுந்துடணும், எப்படியாவது நான் வந்து என்னோட உடல் நோயை குணப்படுத்தி விட வேண்டும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னா உன்னால் உன் பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். இல்லை நான் வந்து நான் இப்படி தான் இருப்பேன், என் பிரச்சனை மட்டும் சரியாகணும் அப்படின்னு நினச்சா, என் பிரச்சனைகள் மட்டும் மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னா, ஒன்று உன்கிட்ட ஏதாவது குறைபாடு இருக்கா, அதை நீ மாற்றிக்கோ. அதை மாற்றினா தான் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். இதுதான் விதியை சரி செய்வது என்பது, விதியை மாற்றுவது என்பது இதுதான். இப்படி வந்து அறிவுபூர்வமாக நீங்கள் விதியை வந்து மாற்றலாம். அதனால் விதிமுறைப்படி தான் எல்லாம் நடக்கும். உனக்குன்னு ஒரு விதிமுறை, நீ சோர்வாக இருக்க, நீ தனியாக இருக்க, நீ உனக்கு காதல்னு எதுவுமே இல்லை, கணவனோ அல்லது மனைவியோ எதுவுமே இல்லை, அதனால தான் நீ சோர்வாக இருக்க. உன் சோர்வை அப்போது நீ இப்படியே இருந்தால் நீ சோர்வாக தான் இருப்ப, அதான் விதி. அப்போ அந்த நீ வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்ச ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிக்கோ. பிடிக்காத ஒருத்தரை போய் பண்ணிக்கிட்டேன்னா உன் சோர்வு இன்னும் அதிகரிக்கும், அதுதான் விதி. பிடிச்ச ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இன்னும் சந்தோஷமாக இருப்ப, உன் இழந்த மகிழ்ச்சி கிடைக்கும், நீ அதிகாலையில் எழுந்திப்ப, நம்பிக்கையோடு வாழ்வ. அப்போ அது பிடிச்ச ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டா உன் விதிமுறையை மாற்றலாம். விதியை மாற்றுறது இதுதான். அதனால் வந்து முதல்ல வந்து ஒருத்தர் எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படியெல்லாம் வாழ்ந்தால் எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இந்த மனித உளவியல் பற்றிய ஒரு அறிவு இருக்கணும். மனித வாழ்க்கையை பற்றின ஒரு அடிப்படை அறிவு இருக்கணும். எது நமது மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது என்கிற ஒரு அறிவு இருக்கணும். அப்படி இருந்துட்டால் நம்ம வந்து விதி நமக்கு நம்முடைய விதியை நாம் நமக்கு சாதகமாக மாற்றி அமைக்கலாம். நமது வாழ்க்கை முறையை மாற்றுவதன் மூலமாக. மனசில் அமைதியே இல்லைங்க அப்படின்னுவார். அமைதியே இல்லை, ஒரு எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் திருப்தியே இல்லை. சரி, நீ எங்கே இருக்கிற? நான் சென்னையில் இருக்கேன். அப்படி நீ சென்னையிலையா இருக்க? அல்லது நான் பாம்பேயில் இருக்கேன், நான் நியூயார்க்கில் இருக்கேன். அங்கேயே இருந்தால் கூட, அங்கெல்லாம் இருந்தால் உனக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும்? அதான் விதிமுறை. நகரத்தில் வாழ்ந்தால் உனக்கு நிம்மதியாக இருக்க முடியாது. எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் திருப்தி வராது. போய் ஒரு சின்ன நகரத்துக்கு போ, இல்லைன்னா ஒரு கிராமத்துக்கு போ, அங்கே ஒரு வீட்டை கட்டி அங்கே போய் வாழு. அங்கே வாழ்ந்தால் உனக்கு வந்து நிம்மதிங்கிறது தானாக வந்துடும், திருப்திங்கிறது தானாக வந்துடும். உன் உறவினர்கள் மத்தியில் போய் வாழு, உன்னுடைய உறவினர்கள் குடும்பத்தினரோடு போய் வாழு. அப்போது நீ வந்து நகரத்தில் போய் பணத்தை சம்பாதிக்கிறக்கா குடும்பத்தை பிரிஞ்சுக்கிட்டு தனியாக போய் வாழ்ந்தா, வெளிநாட்டிலேயோ எங்கேயோ வாழ்ந்தால் உனக்கு கவலையாக தான் இருப்ப. அதான் விதிமுறை. அதே உன் விதிமுறை மாற்றணுமா? நீ உன் வாழ்க்கையை மாற்று. போய் உன் சொந்த பந்தத்தோட, கிராமத்தில் இருக்கிற அந்த சொந்த பந்தத்தோட போய் உட்காந்து அங்கே போய் வாழு. அந்த இயற்கை காற்று, அமைதி, அங்கே போய் வாழ்ந்தால் உறவினர்கள் மத்தியில் போய் வாழு, உனக்கு அமைதி கிடச்சிரும், திருப்தி கிடச்சிரும். வாழ்க்கையில் அங்கே எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நகரத்தில் கிடைக்காத அந்த திருப்தி கிராமத்தில் கிடச்சிரும். அப்போ அதான் விதிமுறை. கிராமத்துக்கு போனால் தான் அந்த திருப்திங்கிறது கிடைக்கும். நான் இப்படித்தான் இருப்பேன், ஆனால் எனக்கு எல்லாமே கிடச்சிடணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? உனது வாழ்க்கையில் நீ மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு விதிமுறையிலும் அந்த விதிமுறையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். நகரத்தில் வாழ்ந்தால் இப்படித்தான் இருக்கும். நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு அமைதி கிடைக்காது, திருப்தி கிடைக்காது, இன்பம் கிடைக்காது. அப்போ அதுதான் விதிமுறை. அப்போ நீ அங்கே போய் உட்காந்துட்டு எனக்கு திருப்தி வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? உன் பிடிவாதத்துக்கெல்லாம் விதிமுறையை மாற்ற முடியாதுப்பா. உனக்கு தகுந்த மாதிரி விதிமுறையெல்லாம் மாற்ற முடியாது. உனக்கு நகரத்தை தான், நகரம்னா ரொம்ப நகரத்தில் தான் நான் இருப்பேன், அப்படின்ட்டு சொல்லிவிட்டு உனக்கு அங்கே போய் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அது எது எது எங்கே கிடைக்குமோ அங்கே தான் கிடைக்கும். அங்கே போயிட்டு நீ ஒன்றை நீ மாற்றிக்க தவிர விதிமுறையை நீ மாற்றாத. அதனால் வந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கிறேன், எனக்கு குளிருதுங்க, என்ன பண்ணணும்? தண்ணிக்கு வெளியில் வா. தண்ணிக்குள்ளே இருந்தால் குளிர தான் செய்யும், அதான் விதி. அதனால் அதை விட்டு நீ வெளியில் வா, வெளியில் வா, நல்லா தலையை தோட்டிட்டு அந்த போய் அந்த காலை வெயில் அங்கே போய் நில்லு போ, குளிர்தா இல்லையான்னு பாரு. வெயில் உடம்புல பட்டுன்னா உனக்கு குளிராது. இதுதான் விதி. அதனால் விதினா என்னென்னா முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. விதியை எப்படி மாற்றுறதுங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். விதினா என்ன, விதி எப்படி, விதிப்படி தான் நிகழும். நீ தண்ணிக்குள்ளே இருந்தால் குளிரும், அதான் விதி. விதிப்படி தான் ஒரு நிகழ்வு நடக்கிறது. அது நீ தண்ணிக்குள்ளேயே நின்றுக்கிட்டே இருக்கிற அப்படின்னா குளிர்ந்துக்கிட்டே இருக்கும், உடம்பு குளிர்ச்சி அடையும். அப்போ நீ தண்ணிக்குள்ளே போய் நிற்கிற, அது ஒரு நிகழ்வு. அங்கே உனக்கு குளிருது அப்படின்னா அது விதிப்படி நடக்கிறது, அது விதிப்படி தான் நடக்கிறது. அந்த விதியை நீ மாற்றணும்னா நீ தண்ணிக்குள்ளே இருந்தால் முடியாது. அப்போ நீ அதை விட்டு வெளியில் வா. வெளியில் வந்தால் உன் விதியை மாற்றிடலாம். இப்படி எப்படி மாற்றினால் விதியை எப்படி மாற்றுவது என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நிகழ்வுகளையும் மாற்றிடலாம். விதியை மாற்றுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீ நிகழ்வுகளையும் மாற்றி விடலாம், நிகழ்வுகளை மாற்றி விடலாம். அப்போ வந்து இன்றைக்கி ஒருத்தர் இறந்து போகிறார், ரோட்டில் போனார், இறந்து போனார் அப்படின்னா வேகமாக ஓட்டியிருப்பார். வேகமாக ஓட்டினா விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதுதான் விதி. அதனால் இறந்து போனார். மெதுவாக போனாருமே ஓரமாக போனாருங்க, அப்போ கூட ஒருத்தர் மோதிட்டார். அப்போ இதுவும் விதி தான். அது அவன் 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 வந்து வேகமாக வந்தான், குடிச்சிக்கிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பான், கவனக்குறைவு. அந்த நேரத்தில் இப்படி தான் நடக்கும். தட்டினனால இவர் வந்து மார்பில் தட்டினனால அந்த இடத்துல இதயம் இருந்திருக்கு, ஆஃப் ஆயிடுச்சு. அல்லது இதய எலும்பு நொறுங்கி இதயத்தில் குத்தி அது இதாயிடுச்சு. அது விதி. அதனால் குத்துனா இதை இறக்க தான் செய்வாங்க, அதான் விதி. ஒரு தோட்டா வந்து உடம்புல பாயுது, நெஞ்சில் பாயுது, வயிற்றுல பாயுது, அது ஓட்டை போட்டுருச்சு, உள்ள ரத்த கசிவு பயங்கரமாக ஏற்பட்டு இறந்து போகிறாரு, அதான் விதி. அப்போது இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். சில இதை வந்து பாதுகாப்பாக இருந்து முன்னெச்சரிக்கையாக இருந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சாலைகளில் விபத்து நடக்குதுன்னா அப்போ நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும்? சாலைகளில் விபத்துகள் அதிகமாக நடக்கும், அதற்கு தான் விதிமுறை, அதுக்கு நிறைய விதிமுறை சாதகமாக இருக்கிறது. நிறைய வாகனங்கள் வருது, நாம் சரியாக இருந்தாலும் அப்போ நம்ம பாதுகாப்பான இடத்துல போய் பயணிக்கணும். யாரும் பயணிக்காத சாலைகள், தெருச்சாலைகள், பிரதான சாலைகள் மட்டுமே பயணிக்காமல் உள்புற சாலைகளில் பயணித்து நாம் சென்றடைய வேண்டிய மாற்றுப்பாதைகளை தேர்ந்தெடுக்கணும். பாதுகாப்பான மாற்றுப்பாதைகளை தேர்ந்தெடுத்து வேகத்தை குறைத்து ரொம்பவும் கவனமாக இருந்து அந்த பிரதான சாலையில் செல்வதால் ஏற்படுகிற அந்த விபத்துகள், விதிக்கப்பட்ட விதிமுறைப்படி நிகழ்கிற அந்த விபத்துகளை நாம் தவிர்க்க முடியும். இப்படி விதிமுறைகளை மாற்றினால் நிகழ்வுகளை மாற்றலாம். அதனால் விதிமுறையை தெரிஞ்சுக்கிட்டாக்கா நம்ம விதியவே விதிமுறையவும் மாற்றலாம். வேறு மாதிரியான விதிமுறைகளை உருவாக்கி பாதுகாப்பான விதிமுறைகளைப் போல விதிமுறைகளை தேடி சென்று வாழலாம். அதனால் விதியை மாற்றுறது இதுதான். விதியை மாற்றினால், இந்த விதிமுறையை மாற்றினால் நிகழ்வுகளை மாற்றலாம். ஆனால் எல்லாமே இப்படித்தான் நடக்கும், விதிக்கப்பட்டதுங்கிற தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக அதை பெரிய பயந்துக்கிட்டு அதெல்லாம் மக்களை வந்து அதாவது அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தி அப்போது வந்து ஒருத்தரை வந்து இது விதிப்பா, உன் தலை விதிப்பா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து அப்படி இருந்துடணும், ஒருத்தரை வந்து நம்பிக்கை இழக்க செய்ய வேண்டும், முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காகவே சொல்லப்படுகிற மூளை சலவை வாதங்கள் தான் இதெல்லாம். எது எது அந்த மூளை சலவை வாதங்கள்? அதாவது ஏற்கனவே விதிக்கப்பட்டது, நீ இப்படித்தான் நடக்கும், இதுதான் நடக்கும், எல்லாம் விதிப்படி தான், அவங்க அப்பா இறந்து போயிட்டார், அது விதிப்பா அப்படின்னா அந்த விதியை மாற்றிருக்கலாம். அவர் வந்து நல்லா பீடி குடித்தார், அதனால் நுரையீரல் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார். பீடி குடித்தா அதுதான்ப்பா விதிமுறை, பீடி குடித்தா நுரையீரல் பாதிப்பு வரும், அதனால தான் இறந்து போயிட்டார். அப்போ அதை மாற்றணுன்னா அவர் பீடி குடிக்காமல் இருந்தால் அந்த விதியை மாற்றிருக்கலாம், அவர் இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதியை மாற்றுறதுங்கிறது அதுதான். விதினா என்ன, விதிமுறையை மாற்றுறது எப்படி, விதிமுறையை மாற்றுறது தெரிஞ்சுக்கணும். அதான் மனுஷங்க வந்து விதிமுறையை மாற்ற பழகுறாங்க. உணவு கட்டுப்பாடு ஏன் பழகுறாங்க, எதுக்காக உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி ஏன் செய்கிறாங்க, அதிகாலையில் ஏன் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறாங்க, உடற்பயிற்சி ஏன் செய்கிறாங்க, பழகுறவங்கக்கிட்ட பார்த்து ஏன் பழகுறாங்க, நல்லவங்களாக பார்த்து ஏன் பழகுறாங்க, ஏன் கற்றுக்குறாங்க. அப்போ தான் கற்றுக்கும் போது தான் நம்ம விதிமுறையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த மாதிரி ஆனால் இந்த மாதிரி தான் ஆகும், இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட பழகுனா இந்த மாதிரி தான் ஆகும், இவங்க ஏமாற்றுவாங்க, இவங்கெல்லாம் திருடர்கள், இவங்க இந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க, அதனால் இவங்ககிட்ட பழகுறத நம்ம மாற்றிக்கணும், இவங்ககிட்ட பழகக்கூடாது, இது போன்ற ஆட்களிடம் இனிமேல் பழகக்கூடாது அப்படின்னு பாடம் கற்றுக்கிட்டு அப்படி மாற்றும் போது நமக்கு அந்த விதிமுறையெல்லாம் விதிமுறை மாறுது, வாழ்க்கை இன்னும் பாதுகாப்பாக போகுது. அதனால் இப்போ மனுஷங்க இப்போ எதை கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா, ஒரு பாதுகாப்பாக வாழ்வதற்கான விதிமுறைகளை தேடி கற்றுக்கிறாங்க. பாதுகாப்பாக வாழ்வதற்கு என்ன விதிமுறை, உணவில் என்ன விதிமுறை, இதைத்தான் சாப்பிடணும், மனித உணவுன்னு ஒன்று இருக்குது, அதுதான்ப்பா நீ சாப்பிடணும், அதை சாப்பிட்டா தான் நோய் வராது, அதுதான் விதிமுறை. அந்த உணவில் சாப்பிட்டா அவனுக்கு நோய் வராது என்பது விதிமுறை. அதனால மனித உணவுகளை கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி வாழ்ந்தால் மனுஷங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. நான் தான் சொல்கிறேன், நான் ஒரு விதிமுறை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்தால் தான் மனுஷங்க எல்லா வகையிலும் பாதுகாப்பாக இருப்பாங்க. அது அப்படி, அதுதான் விதிமுறை. நல்லா ஒரு பாதுகாப்பான விதிமுறை. இதை சாப்பிட்டு இதை இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு விபத்துகள் ஏற்படாது, நோய்கள் வராது. மனித உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா நோய்கள் வராது. அங்கே நல்லா பாதுகாப்பான அது அது அந்த விதிமுறை அது பாதுகாப்பாக இருக்கிறது. அப்போ பாதுகாப்பான விதிமுறையை தேடி மனுஷங்க போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி நம்ம அழிவுகளையும் குற்றங்களையும் விபத்துகளையும் கொலைகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நோய்களால் சாவுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த விதிமுறை அப்படி இருக்கிறது. இதெல்லாம் செஞ்சால் இப்படி தான் நடக்கும். இதுக்கு என்ன காரணம், அதுதான் நம்ம ஆராயிறோம். ஏன் இப்படி நடந்தது, மனுஷங்களோட ஏன் இந்த மாதிரி நடந்தது, ஏன் கடந்த காலத்தில் சண்டை போட்டாங்க, அவங்களுக்கு உணவு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதற்கான விதிமுறைகளை தான் விளக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம கற்றுக்குறோம், ஒரு பாதுகாப்பான விதிமுறையை நோக்கி நம்ம போகிறோம். எல்லாம் விதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, எல்லாமே ஒரு பாதுகாப்பான விதிமுறையை நோக்கி தான் நம்ம போகிறோம். விதிமுறை எதுவாக இருக்க முடியும், ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை தருகிற விதிமுறை எதுவாக இருக்க முடியும், அதன்படி நாம் வாழலாமே அப்படின்னு சொல்லி மனுஷங்க முன்னேறி போயிட்டுருக்காங்க.
அதில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம். ஒரு இப்போ மனித நிலையில் முழுமை அடைஞ்சிட்டேன் நான் வந்து ஒரு பாதுகாப்பான விதிமுறை என்னிடத்தில் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்புறம் 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அதாவது பாதுகாப்பற்ற விதிமுறைகளை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழந்துடும். அதன் பிறகு மனித வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்கிற அந்த பாதுகாப்பான விதிமுறை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற அந்த உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும். உருவாக்கி நாம் அங்கு வாழ வேண்டும். பாதுகாப்பான விதிமுறையை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற உலகம்தான் இயற்கையோடு இணைந்த மனித உலகம். அது 2040க்குள்ள வருது. அதற்கான வரைபடம் என்கிட்ட இருக்குது. அதற்கான வரைபடம் தான் 2040க்கு அப்புறம் இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்க எங்கே வாழணும், எப்படி வாழணும், எந்த மாதிரி இருந்தால் அவங்க நல்லா வாழ்வாங்க, அந்த மாதிரி அந்த விதிமுறையை அடிப்படையாக கொண்டு நான் ஒரு உலகை உருவாக்கி இருக்கிறேன். விதிமுறையை மாற்றிருக்கேன். மனித விதியவே நான் மாற்றிருக்கேன். சும்மா இல்லை. அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த மனித விதிமுறைகளை மாற்றி மாற்றி ஒரு பாதுகாப்பான விதிமுறை அடிப்படையாக கொண்டு ஒரு உலகத்தை நான் உருவாக்கி உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அழிவை நோக்கி போயிட்டுருக்க இந்த மனித விதிமுறையை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்டவன் நான். அதனால் வந்து இந்த உலகத்தை பார்த்து அவ்வளோ கோபம் எனக்கு. சின்ன வயசுலேருந்து இங்கே நடக்கிற அநியாயங்கள் எல்லாத்தையும் பார்த்து அவ்வளோ கோபம் எனக்கு. அப்போ எதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ந்தேன். இந்த விதிமுறையை மாற்ற வேண்டும், அழிவை நோக்கி போகிற இந்த மனித விதிமுறையை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினச்சி அந்த விதிமுறையவே மாற்றி விதியவே மாற்றி எழுதி மாற்றக்கூடிய அந்த மாற்ற முடியும் கண்டிப்பாக. அந்த நம்பிக்கை என்கிட்ட இருந்து விதியை மாற்ற முடியும். இந்த மனித உயிர்கள் எல்லாமே இன்றைக்கி நம்ம வந்து அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னா, அப்போது வந்து அழிவை நோக்கி போகிற அந்த மனித உயிர்களுக்கு மாற்ற முடியாதா, ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ முடியாதா? முடியும் என்கிற அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை அடிப்படை, அந்த நம்பிக்கை தான் நான் மனித நிலையில் முழுமையடைவதற்கு காரணமாக இருந்தேன். அந்த நம்பிக்கை என்கிட்ட இருந்தது. கண்டிப்பாக இதில் ஏதோ தப்பு இருக்குது, இவங்க போகிறது இதுதான் தலைவிதி அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்கல்ல, தலைவிதின்னு அதனால தான் சொல்கிறாங்க இதெல்லாம் தலைவிதி. ஏன்னா அழிவை நோக்கி போகிறாங்க, அவங்களால போக முடியல, பாதுகாப்பான வழி எதுன்னு தெரியல, ஆனால் போய்கிட்டே இருக்காங்க. அப்போது இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, இதெல்லாம் தலைவிதிங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே விதிக்கப்பட்டது, நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் போய்கிட்டே இருக்காங்க. அந்த காட்டாற்று வெள்ளத்தில், இயந்திர அறிவியல் உலக காட்டாற்று வெள்ளத்தில் அவங்க இழுத்து செல்லப்பட்டு அழிவை நோக்கி போயிட்டே இருக்காங்க. அழிவுங்கிற அந்த பள்ளத்தை நோக்கி வேகமாக அடித்து புரண்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்போ இப்படி போனால் நான் அப்போ இவங்கள பார்த்துட்டு நான் என்ன பண்ணிடுவேன், என்ன நினச்சிருப்பேன், இதை மாற்ற முடியும் கண்டிப்பாக, இவங்க அழிவை நோக்கி போகிறாங்க, அழிவை மாற்ற முடியுமா அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணப்போ இதை மாற்றி எழுத முடியுமா, மாற்ற முடியுமா அப்படின்னு நான் முயற்சி பண்ணப்போ கண்டிப்பாக முடியும் என்பதற்கு தான் எனக்கு கிடைச்ச எனது முயற்சிக்கு கிடைத்த ஒரு பரிசு தான் அந்த மனித நிலையில் முழுமையடைகிற அந்த தகுதி, மிச்சம் இருக்கிற அந்த மனித தகுதி அது இருக்குதுப்பா. ஒரு வேக்கண்ட் உனக்கு காலியாக இருக்குது, அதுக்கு யாருமே இன்னும் யாரும் வரல, இந்த வேக்கண்ட் உனக்கு தான், நீ தான் அந்த மனித நிலையில் முழுமையடைய முடியும். அந்த மனித வாழ்க்கையை கண்டிப்பாக மனித உயிர்கள் பாதுகாப்பாக வாழ முடியும், எதிர்காலம் பாதுகாப்பாக அமையும் என்பதற்கான அந்த அந்த விதிமுறை இந்தாப்படி அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். மனித வாழ்க்கை, மனித உயிர்களோட கஷ்டம் எல்லாத்தோட தீர்ந்து போச்சு, இதுதான் பாதுகாப்பான விதிமுறை அப்படிங்கிற அந்த மனித நிலையில் முழுமையடைகிற அந்த விதிமுறையை நான் பெற்றுக்கொண்டு அதற்கேற்றாற் போன்று அந்த விதிமுறைக்கு தகுந்தாற் போன்று ஒரு உலகத்தை நான் உருவாக்குகிறேன். உருவாக்கி அதை உங்கள் முன் வைக்கிறேன். என்னிடம் அந்த விதிமுறை இருக்குது. சீக்கிரம் வாங்கி அதெல்லாம் உடனே இந்த உலகம் முழுக்க எல்லா வேலையும் நடக்கணும். சீக்கிரமாக பண்ணுங்கள். இதுவே டைம் ஆகி போச்சு. ஒரு 20 வருட தாமதமாகிவிட்டு 20 வருடத்துக்கு முன்பே நான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். ஒரு 20 வருஷமாக, 20 வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு 18 வருஷமாக தாமதம். 18 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த விதிமுறை என்கிட்ட இருந்தது. நான் இப்போ தான் அதை வெளியிடுகிறேன். அதனால் வந்து சீக்கிரம் வேலையை ஆரம்பிங்க. தானிய உணவுகளை சாப்பிட்டா நோய் வரும், அதுதான் விதி. அதனால் தானிய உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா நோய் வருங்கிறது விதி. குற்றங்கள் நடக்கும், விபத்துகள் நடக்கும், மனித வாழ்க்கை வந்து அவங்களுக்கு மூட நம்பிக்கைகள் ஏற்படும். அப்போ அதை தொடர்ந்து நிறைய கஷ்டங்கள் வரும். இதெல்லாம் விதி. அதனால் நீங்கள் நோய் இல்லாமல் வாழணும், பாதுகாப்பாக வாழணும், குற்றங்கள் இல்லாத உலகத்தில் வாழணும், விபத்துகள் இல்லாத உலகத்தில் வாழணும் அப்படின்னா தானியங்களை உணவாக சாப்பிடக்கூடாது. தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால் உணவு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் நோய்கள் வராது. மனித உணவுகளை சாப்பிட்டால் நோய் வராது. அதுதான் விதி. அதில் விதின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து விதி என்பது ஏற்கனவே நிகழ்வுகள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதல்ல.